உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
ஒவ்வொரு வகையான அபிஷேகங்களால் சிவபெருமானை வழிபட்டால் ஒவ்வொரு பலன்களை தந்தருள்வார். மகாவிஷ்ணு அலங்கார பிரியர், மகாதேவன் அபிஷேக பிரியர். சிவலிங்கத்துக்கு தயிர் அபிஷேகம் செய்தால் பலம், ஆரோக்கியம், தேஜஸ் கூடும். பசும்பால் அபிஷேகத்தினால் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நல்லெண்ணெய் அபிஷேகத்தினால் யம பயம் விலகும். அருகம்புல் ஜலத்தினால் சிவனாருக்கு அபிஷேகம் செய்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்ப கிடைக்கும். பசு நெய்யினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் கிட்டும். கரும்பு ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் தனம் விருத்தியாகும். சுத்த ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் நஷ்டமானவை திரும்ப கிடைக்கும். வில்வ ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் பெறலாம். அன்னத்தினால் அபிஷேகம் செய்தால் அதிகாரம், பதவி முதலானவை கிடைக்கும். மோட்சகதியை அடையலாம். நவரத்தினத்தால் அபிஷேகம் செய்தால் தனம், தானியம் பெருகும். வீடு மனை யோகம் கிட்டும். மஞ்சள் நீரினால் அபிஷேகம் செய்தால் மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழும். பிரதோஷம் முதலான நாட்களில் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்து நல்ல பலன்களை பெறலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.